உயிரின கிராமத்தில் அனைத்து விலங்குகளும் அமைதியாக வாழ்ந்தனர். ஆனால் ஒரு நாள், இருண்ட மேகங்களை பிளந்து ஒரு அபாயகரமான மெஷின் வர்த்தகர் தோன்றினான். அவன் பெயர் மெகாபியாங். அவன் இயற்கையை கவ்வி, அதனை எரிசக்தியாக மாற்ற முயன்றான். இந்த ஆபத்தை எதிர்கொள்வதற்காக ஆதிச்செடி எனப்படும் கேப்டன் கிளா மன்னனென உயரம், தங்க மேனியில் சிவப்பு கவசம், பொன்மை போன்ற நகம், உருமாறும் நரம்புகளை உடைக்கும் ஒரு கர்ஜனை. ஐரா ஸ்கை ஸ்ட்ரைக் வானத்தை வென்ற கழுகு, வெண்ணிற சிறகு, நீலப் போர்க்கவசம், மேலிருந்து எல்லாம் காணும் கண்கள். ட்ரிக்ஸ் ஷாடோ ஃபிளாஷ் சித்திரவதை கிழவி, சிவப்பு நரி, கருப்பு நிழல் உடுத்தை, பசுமை ஒளி கூர்மையான கத்திகள். ரம்பிள் எர்த்ஹார்ன் பாறையைப் போல் நிலைத்து நிற்கும் கடும் ரைனோ, வலிமை மிக்க கையுறைகள், ஒளிவீசும் கொம்பு. ஸ்பிளாஷ் அக்வாபிளேடு தீவிர தொழில்நுட்ப டால்பின், நீல ஆர்மர். கடைசி போராட்டம். அவனது ஆகாய கோட்டையில் அனிமல்வெஞ்சர்ஸ் அனைத்தும் சேர்ந்து போரிட்டனர். லியோ நேரடியாக மெகாபியாங் ஐ எதிர்த்தார். ஐரா வானத்தில் தாக்கினார். ட்ரிக்ஸ் பாதுகாப்பு முறைகளை முடக்கினார். ஸ்பிளாஷ் இயந்திரங்களை தண்ணீரால் அழித்தார். ரம்பிள் கதவுகளை உடைத்தார். அவர்கள் வெற்றி பெற்றனர். வனநிலம் மீண்டும் வண்ணமயமாக ஆனது. முடிவு. அனிமல்வெஞ்சர்ஸ் அனைவரும் ஒருங்கிணைந்து நின்று வனத்தின் மீது பாதுகாப்பு வார்த்தை எடுத்துக்கொள்கின்றனர்.